எல்லோருக்கும் வணக்கம் நான் கோயம்புத்தூருக்கு வந்தது கருடன் படத்துக்காக ப்ரமோஷனுக்காக வந்திருக்கேன் ஃபேன்ஸ் மீட்டிங்காக ஃபேன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த படம் வந்து வர முப்பத்தொன்னாந்தேதி ரிலீஸ் ஆகுது மே முப்பத்தொன்று ஸோ வர இருபத்தொன்று ஒன்று ட்ரெயிலர் ரிலீஸு மே இருபத்தி ஒன்று அதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன் ஃபேன்ஸ் மீட்டிங்காக வந்திருக்கேன் படத்தில் உங்களோட அனுபவம் இந்த படத்தில் என்ன இன்னொரு அனுபவம்னா விடுதலை பார்த்துருப்பீங்க அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு காமெடியான பார்த்தேன் சூரி விடுதலையில் ஒரு ஒரு வேறு மாதிரி ஒரு ஜன்னலில் நான் இருந்திருப்பேன் வேறு வேறு ஒரு பரிமாணத்தில் நான் அந்த படத்தில் இருந்து நினைக்கிறேன் அது எல்லாத்துக்குமே தெரியும் விடுதலைக்கு அப்புறம் இந்த கருடன் படத்துலேயும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு எதிர்பார்த்த சூரியா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் இது இன்னும் ஒரு வேறு மாதிரி இன்னொரு ஒரு ஒரு சூரிய பார்க்கலான்னு நினைக்கிறேன் இல்ல கண்டினியூ கதை நாயனாதான் எனக்கு வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்குது காமெடிக்கான வாய்ப்பு வரல கதை நாயனாதான் வருது அதனால அதுல பெட்டரான கதையா எனக்கு ஏற்ற கதையா நான் கேட்டு பல்லாண்டு இருக்கேன் பண்ணிட்டு இருக்கேன் இது வந்து டாக்டர் துரேஷ் செந்தில்குமார் சார் எல்லா தெரியும் உங்களுக்கு காக்கி சட்டை எதிர்நீச்சல் பட்டாசு கொடி நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் துரை சார் வெற்றிமாறன் சார் டோர்க் பண்ணவர் அவர் படத்தை நடிச்சிருக்கேன் சசிகுமார்னு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணுறாரு அவர் ஒரு பெரிய ஹீரோ இந்த கதைக்கு அந்த ரோல் அவர் பண்ண சரியாக இருக்கும்னு தோணுச்சு அதுக்காக சசின்கிட்ட கேட்டோம் அவர் யோசிக்காமல் எஸ் சொல்லிட்டாரு கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்ட்டார் கதையை கேட்டு அவர் பண்ணுறாரு அப்புறம் சமுத்திர கன்னியாணி ஒரு பெரிய ரோல் பண்ணுறாங்க அப்புறம் உன்னிமுகுந்தன் கேரளாவில் மாலிங்கபுரம்ன்ற ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாங்க பெரிய கலெக்ஷன் ஆச்சு அந்த ஹீரோ இந்த படத்தை அவரு ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாரு அப்புறம் மைன் கோபி பண்ணுறாரு ஸ்வேதா நாயர் இன்னும் நிறையா பேர் பண்ணுறாங்க இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அந்த பொண்ணு ரேவதி சர்மா அந்த பொண்ணு நடிச்சிருக்காங்க டாக்டர் உதயகுமார் சார் நடிச்சிருக்காங்க சார்ஜ் இப்படி ஒரு பெரிய பட்டாலுமே இருக்குது மியூசிக்குமே சாரி மெயினாக யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு ஆதரவன் கேமராமேன் கண்டிப்பாக இதுவும் அந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம் நல்ல எமோஷ்னல் ஆக்சன் கொஞ்சம் இருக்கும் இதில் ஆஹ் ஆமா இதுலயும் அதுல வேற மாதிரி ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டுருப்பேன் இதுல கொஞ்சம் வேற மாதிரி ஆஹ் கண்டிப்பா அந்த கஷ்டத்துக்கான பலன் இருக்கும்னு நினைக்கிறேன் படத்துல ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற விதமா இருக்கும்னு நினைக்கிறேன் இல்ல நான் இது பெரிய சப்போர்ட் அவர் ஃபர்ஸ்ட் அவர் படத்துக்கு எஸ் சொன்னதே ஒரு பெரிய சப்போர்ட் தான் அந்த படம் அவர் உள்ள வந்ததுக்கப்புறம் இந்த படத்துக்கு அவர் இருந்தால் நாங்கள் எது எது நல்லா இருக்கும்னு நினச்சோமா அது டபுள் மடங்காக தெரிஞ்சு அந்த பாசிட்டிவ் அவர் வந்த முதல் நாள் அந்த படத்துக்கு அந்த அவ்வளவு பாசிட்டிவாக இருந்துச்சு மற்றபடி எனக்கு அவர் கூட நடிக்கிறப்ப எனக்கு எப்பயும் போல சசீனும் கூட இருக்கிற தான் இருந்துச்சு எங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் வந்த மாதிரி எனக்கு தெரியல நான் அவர் கூட இருந்த மாதிரி எனக்கு ஆச்சு வாய்ப்பு காமெடியெல்லாம் பண்ணுறப்ப நமக்கான ரோலை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுவோம் செலெக்ட் பண்ணிட்டு நம்ம நடிச்சிட்டு வந்துடுவோம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படத்துக்கான வே வேலையை பார்க்க போயிடுவோம் ஆனால் இப்போ கதை நாயனன் நடிக்கிறப்ப ரொம்ப பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்டா அந்த படம் ஒரு டிசைன் அந்த படம் உருவாகிறதுலேருந்து ஃபஸ்ட்டு கதை கேட்கணும் ஒரு நமக்கேற்ற ஒரு கதையாக சூஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் வெற்றி தோல்வி நம்ம கையில் இல்லை இருந்தாலும் கதை நாயகன் அப்படின்றதுனால நான் என்னை அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக வெற்றிமரம் கொடுத்த இந்த இடத்த இன்னும் கொடுத்த இந்த இடத்த நான் தக்க வச்சுக்கிறக்கா நான் நிறைய மெனக்கட வேண்டியதாக இருக்குது ஒரு கதை நாயகனா கதையிலேருந்து மற்ற இந்த படம் ரிலீஸ் ஆக வரைக்கும் டிசைன் ஆரம்பிக்கிறதுலேருந்து எந்த ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த படத்துக்குள்ளே எல்லாமே நம்ம நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய சூழல் இருக்குது ம் இதை எதிர்பார்க்கவே இல்லை இப்போ உட்காந்துருக்க இடம் நடிகனாகன்னு ஆசைப்பட்டேன் காமெடியனாக ஆசைப்பட்டேன் அது எல்லாமே நடந்துச்சு கதை கதையினாகனா இந்த இடத்துல நான் எதிர்பார்க்கவே இல்லை இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார வச்சுருக்கு கடந்து வந்து பாருந்தான் ரொம்ப பெருமை பெருமைப்படுறேன் சந்தோஷமாக இருக்குது இந்த படம் முழிச்ச முடியலை இந்த படம் நான் லாஸ்ட் படம் முடித காப்பி ரெடியாக போகுது ஆமாம் இருபத்தொன்று ஒன்று வருது வேறு யாரும் வெற்றியை நான் பார்த்தாங்க படத்தை வெற்றிமானம் பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காங்க ஒரு எனக்கு அடுத்து ஒரு ஒரு விடுதலை மாதிரி அமையன்னு சொல்லியிருக்காரு படத்தை நான் சூஸ் பண்ண காரணம் வந்து ஃபர்ஸ்ட் டேரக்டரை சூஸ் பண்ணி அவங்க அந்த கதையை சூஸ் பண்ணாங்க நான் டேரக்டர் சுரேஷ் சார் விட நான் தான் ஆசைப்பட்டு அவர் வேணுன்ற ஆசைப்பட்டோம் ஏன்னா நான் வெற்றிமரம் சாப்பிட்டேன் நெக்ஸ்ட் ஸ்டைட் அப்படியே நான் வெளியில் வரப்போ ஒரு ஹீரோவாக எல்லாரும் கண்ணுக்கு தெரியும் அப்போ இன்னொரு டேரக்டர் வரப்போ எனக்கு ஒரு ஒரு ஓப்பனிங் சாங்கு அப்படி ஒரு ஒரு என்ட்ரி கால் வச்சு தூய்ச்சி பறக்குறது சார் ஒரு என்ட்ரி அப்படி ஒரு ஸ்டாங் வச்சுக்கோங்களேன் அது போச்சு அப்போ திருப்பி ஊரை பகண்டியா வண்டியை விடணும் ஆமாம் அந்த அதெல்லாம் இருந்துடக்கூடாது நம்ம ஒரு கேரக்டராகவே வரணும் ஆசைப்பட்டு ரெண்டாவது துரேஷ் குமார் சார் ஒரு நாலு படம் பண்ண இயக்குனர் விடுதலை படத்துக்கு வெற்றிமாறு கூட ஷூட்டிங் ஸ்பாட்டை வந்து ஒரு அஸ்டினேட்டர் மாதிரி ஒர்க் பண்ணார் எனக்கு அவருடைய அனுமதி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நாலு பண்ண இயக்குனர் இங்கே வந்து அஸ்டினேட்டர் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்றப்ப எனக்கு சரி இவர்கிட்ட ஒரு பண்ண ஆசை ரெண்டாவது இந்த விடுதலை படத்துல இருக்க ஃபுட்டேஜ் எல்லாமே அவர் பாத்துட்டாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்ப என்னை எந்த மீட்டரில் நான் இருக்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியும் இன்னொன்று எங்களுக்கு கூடுதல் ஒரு அட்வான்ஸ் வெற்றி சார் பார்வையிலேயே நான் இருப்பேன் எடுத்த வரைக்கும் அவர்கிட்ட அப்பப்ப கொஞ்சம் காட்டலாம் சூரிய இந்த மீட்டரில் வச்சுக்க நம்ம எவ்வளோக்கு நடிக்கணும் நம்ம எவ்வளோக்கு அழுகணும் எவ்வளோக்கு ஓடணும் இது எல்லாமே ஒரு மீட்டர் அவங்களுக்கு சோ அப்போ ஒரு ரெண்டு படத்துக்கு அவங்க கூட வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு என்னோட இது நான் யோசிச்சது இது சரி நான் காப்பாற்றிக்கிறதுக்காக

இல்ல சினிமா எப்பயுமே ஒரு எம்டின்ற இடம் தனியா இருக்க போறதே கிடையவே கிடையாது அதுக்கான அந்த அந்த இடத்துக்கான ஆட்கள் வந்துகிட்டே தான் இருப்பாங்க கண்டிப்பா சினிமா அந்த இடத்துக்கு ஒரு ஆள் அது அது சூஸ் பண்ணிடும் அதை விட அது அது மட்டும் இல்ல நூறு சதவீதம் அவங்களே தான் கிடையாது அவங்கள்ட்ட அவன் அவங்களோட அதிகமா இருக்கலாம் இல்ல அவங்களோட வேற ஒரு பரிமாணத்துல அந்த இடத்துல வந்து ஒருத்தங்க ஃபீல் பண்ணுவாங்க ஸோ சினிமால எந்த இடம் யாருக்காகவும் இல்லை எந்த இடமும் காலியாக இருக்கணும் கிடையாது என் கதைக்கு எந்த காமெடியும் இருக்கு எல்லா காமெடியும் நான் யூஸ் பண்ணுவேன் அதுதான் என்னைய வந்து எல்லாத்துக்கும் எந்த இது இருக்கு கதைக்கு நான் இருந்தால் நல்லா இருக்கும் எந்த ஹீரோவுக்கு நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி என்னோட கதைக்கு நான் அப்படி தான் நினைப்பேன் யாரும் கூப்பிடலையே யாரும் கூப்பிடல கதையை நான் என்ன தான் கூப்பிடுறாங்க ஓகே பாப்பான் இப்போ சொல்ல நாடக கலைஞர் பெரிய ஃபீல்டுக்கு வராங்க அந்த கலைஞர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு பட இது இல்லைன்னா தொடர்ந்து இந்த மெடிக்கல் அஃபன்ஸ்ல இருக்காங்க நிறைய பேர் இறந்துருக்காங்க ரீசெண்டாக இறந்துருக்காங்க அதோட கான்ட்ரவர்ஷன் நடக்குது அதாவது பெரிய எங்கள் கூட நடிச்ச நடிகர் வந்து யாரும் எங்களை சப்போர்ட் பண்ணுறது இல்லை இந்த ஹெல்ப் பண்ணுறது இல்லைன்னு முக்கியமாக காமெடி நடிகர்களுக்கு நான் பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லை கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும் அதனால யாரும் சப்போர்ட் ம பண்ண மாட்டாங்க அப்படி இல்லை விருப்பப்படுறவங்க சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க விருப்பப்படாதவங்க போய் நீ ஏன் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் யாரும் கேட்கவும் முடியாது விருப்பப்படுறவங்க அவங்களால முடிஞ்சப்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க யாருக்கும் எல்லாரும் முழுமையா போய் நூறு சதவீதம் போய் அவங்கள நம்ம காத்திர முடியாது அதையும் தாண்டி சப்போர்ட் பண்ணி பண்ணிட்டு தான் இருக்காங்க அதையும் தாண்டி இயற்கை சூழல் சிலது சில ஒரு விஷயங்கள் நடந்துருது அது உண்மைக்கு அது கஷ்டமா தான் இருக்குது அந்த குடும்பங்கள் கண்டிப்பா இறைவனுடைய ஆசீர்வாதமும் எங்களை நடிகர்கள் ஆசீர்வாதமும் நடிகர் இருந்து அவங்க சில சில விஷயம் என்ன பண்ணுமோ அதை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா சசிகுமன் எப்போ கூப்பிட்டா நடிக்க போயிருவேன் அது அது ரெடியா அதுல எந்த எந்தவித ஆச்சரியமே இல்லை மற்றபடி எல்லா இயக்குனும் யார் கூட்டாலும் கண்டிப்பா நடிக்க ரெடியா இருக்கு இந்த இயக்குன்தான்னு சொல்ல முடியாது ஏன்னா இன்னைக்கு பெரிய இயக்குனர் பிள்ளைங்கிற அன்னைக்கு வரும் புது இயக்குனர் கூட இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணுறாங்க இன்னைக்கு நான் சாதாரண இயக்குனர் சொல்ல கூலாங்கல் டேரக்டர் பி எஸ் வினோத்ராஜ் கூலாங்கல்னு ஒரு படம் பண்ணாரு அடுத்தவன் சிவகார்த்த தயாரிப்புல கொட்டுக்காலின்னு ஒரு படம் பண்ணார் அவர் சின்ன டேட்டா நினைக்கலாம் ஆனால் உலகம் கூட என்னை கொண்டு போயிட்டாரு இன்னைக்கு எத்தனை படங்கள் பண்ணேன் இன்னைக்கு அந்த விடுதலை மட்டும்தான் என்னை நெதர்லாந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போச்சு கொட்டுக்கால் டைரக்டர் ஜெர்மன் வரைக்கும் பெர்லின் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பெஸ்ட்டு ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் உலகத்தரத்தில் ஒரு மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் என்னை கொஞ்சம் டோட்ட வெள்ளக்காரங்க மத்தியில் அந்த படத்தை கொட்டுக்கால் படத்தை போட்டு கட்டி எனக்கு அவ்வளோ ஒரு புகழும் கிடச்சிச்சு ஸோ அதனால் சின்னவங்க பெரியவங்களாம் கிடையாது எல்லா ரெடியாக இருக்கு உங்களுக்கு எந்த ஒன்று நம்மனால் நல்லா இருக்கும் நினைக்கிறீங்க

இல்லை அவங்க நல்லாவே பண்ணிட்டு நல்லா போயிட்டு இருக்காங்க அன்பு தம்பி எஸ்கே வந்து இன்னைக்கு அவருடைய ஜனங்க வந்து அவர் மிகப்பெரிய ஒரு இடத்துல வச்சுருக்காங்க சந்தான சார் நல்லா போயிட்டு இருக்காரு கண்டிப்பாக என்னோட ட்ராக்கு எனக்கு கிடைச்சதுக்கு இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணாமல் எனக்கு என்ன அதை நான் பார்த்து போயிட்டுருக்கேன் கண்டிப்பாக நானும் ஒரு ஒரு பெரிய கதை நாயகன் அவருக்கான என்னோட முயற்சி நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன் இந்த வேலையை வேலையா பண்ணிக்கிறேன் இந்த இடத்த தக்க வச்சுக்கிறீங்க வந்து பேட்டி விடுக்கிறீங்க இல்லையா மரியாதையோட கூப்பிடுறீங்க இல்லையா இதை நான் தக்க வச்சுக்கிறீங்க அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை பார்ப்போம் இப்ப இருக்கிற உங்களுடைய பார்வை நீங்க யார வேணாலும் எடுத்துக்கலாம் கிடையாது எடுத்துக்கோங்க எனக்கும் சூரிக்கும் சூரி ஒரு கண்டிப்பா ஒரு ஒரு எல்லாத்துக்கும் வேலைகள் இருக்கு அதை தாண்டி நம்ம எதுக்காக நம்ம சினிமா போனோம் ஒரு காசு சினிமாக்கு வரணும் அந்த ரிலாக்ஸ் வரத்த நம்ம கொடுத்த காசுக்கு ஒரு நல்ல படம் பார்க்கணுன்னு ஒரு ஆசை எல்லாத்துக்கும் கண்டிப்பாக விடுதலை என்ன படத்தை பார்த்து அப்படி திருப்தி அடைங்களோ கவுடன் படமும் உங்களுக்கு திருப்தி படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியோடு வரப்போ சந்தோஷம் போகலாம் தெரியல அது ஆகஸ்ட் செப்டம்பர் அப்படி ஆகலாம் ஓகே தேங்க் தேங்க்யூ